பாட்டை போட்டு விட்டாங்க ரேடியோவில், ஒரே சத்தம். ஹாய் ஹாய், சாரி, பாட்டு ஓடிச்சதுனால மியூட்டில் போட்டேன். சாரி மக்களே, சாரி சாரி. யாரா இருக்கீங்க? சாரல் அப்பா வாங்க, காலை வணக்கம். என்ன இருக்குது சாப்பிட? என்ன சாப்பாடு? என்ன எடுத்துட்டு வந்தேன் இன்னைக்கு?
நான் ஒன்று எடுத்துட்டு இன்னைக்கு உப்புமா சரியா போயிட்டு.
உப்புமா. ம். வெயிலில் ஒன்றுமே தெரியலை மெசேஜ். ஹாய்மா பஞ்சநாதன் அப்பா வாங்க. டாடி டாடியை காட்டணும் யூடியூப்பில். யாரோ இருந்தாடி இருந்துருக்காங்க. யார்?
இங்கே அம்மா.
ஆ, உங்கள் அம்மாவா?
ஆமாம், மருமகளோட அம்மா. எங்கள் அம்மா எங்கடி இருக்கு? எங்கள் அம்மா நான் வந்து படுத்து படுத்து கிடக்கு மயக்கத்தில்.
அதுதான் கேட்குறேன்.
இப்போ ஏன் இருக்கு? யார் அவங்க? 3 நாளாக படுத்து கிடக்காங்க.
பஞ்சநாதன் அப்பா தம்ஸ் அப். ஓகே. பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் சாரல் நந்துமா, ஹாய்மா. ஹாய் அக்கா, வணக்கம். நந்து வாங்க, வணக்கம் வணக்கம். வெயில் வருது, போய் துணி எடுத்து போடுறேன். துணியெல்லாம் ரகுமான் அண்ணா லைக் டன், thank you. சாரல் பேரை மாத்துன அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நல்லா இல்லை, அதுதான் நல்லா இருந்தது. இப்போ டக்குன்னு தெரியாது யாருக்கும். லைக் ரகுமான் அண்ணா நன்றி நன்றிண்ணா. எப்படி இருக்கீங்க? நந்து ரகுமான் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஹாய் ரூபா சிஸ்டர். கௌதமிமா வாடாம்மா, எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். வெயில் நல்லா அடிக்குது, துணியை எடுத்துகிட்டு வந்து போடுறேன். ரூபா நான் சொன்னால் மதிக்க மாட்டியா? எப்பா என்னப்பா நான் மதிக்கலை? முக்குப்பொடி முக்குப்பொடி, நான் என்ன மதிக்கலை சொல்லுங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் என்ன மதிக்கலை சொல்லுங்கள் சொல்லுங்கள். முக்குப்பொடி மாற்றிட்டேன் அக்கா. அப்படியாடா, அதுதான் ஏன் மாற்றுன கேட்டேன். 100 நாள் வேலைக்கு போயிட்டு வந்தேன்டா. இன்னைக்கு 100 நாள் வேலை.
என்ன எங்கப்பா மூச்சு வாங்க நடந்து போற? ஆமா மூக்கு பொடி லைக் போடணுமா ரூபா சீஸ்? சரண்யா அம்மா, அது அது வந்து சரண்யா அம்மாவோட விருப்பம். அண்ணா என்ன கேட்டீன்னா நான் சண்டை போட்டு சொல்லுவேன். ஆமாம் சரண்யா போடணும் சொல்லுவேன். நீ போட்டு தான் ஆகணும். 100 நாள் வேலை இன்னைக்கு. அப்பா தம்பி சின்னவன் என்ன பண்ணுறான் கேட்குறாங்க நந்தினி அக்கா. ஏய் மூக்குப்பொடி மூக்குப்பொடி என்ன சொன்னீங்க? நான் என்ன கேட்கல சொல்லுங்க, எனக்கு புரியலை நீங்கள் சொல்கிறது. அம்மா கோழி முட்டை விட்டுதா? கோழி முட்டை விட்டுதா? எங்க வந்தான் டோங்கிரி? அங்கெல்லாம் நின்னா 100 நாள் வேலையில இல்லடி இருந்தான். அடே அங்க இருந்தான் டி நேரம். ஆ வா தா.